Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான shortcut சீரிஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 6 மாடல் ஒரே shortcut, இதில் பார்ட் 1 பார்ட் 2 கொடுத்தது. ஸோ அதையும் பாருங்கள். அதுக்கு அடுத்தது ரொம்ப சூப்பரானது வருடம் காணுதல் ஆண்டு shortcut நம்ம பார்த்துருந்தோம். மொத்தம் ஒரு 5 டைப் இருக்குது. அது பார்த்த செகண்ட் நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஸோ அந்த வீடியோவெல்லாம் பார்க்காதவங்க மறக்காமல் அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கேயும் வருடம் கண்டுபிடிக்கிறதா, ஓகே. ஆனால் இங்கே ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்று மடங்கு, இன்னொன்று வருடம். இந்த ரெண்டு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு டேட்டாஸை யூஸ் பண்ணி இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு shortcut இருக்குது. இதை நல்லா தெளிவாக கவனிங்க. நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கலாம், என்ன அப்படின்னா இதே மடங்கு வருடம் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம தனி வட்டிலையும் பார்த்துருப்போம். ஸோ அங்கேயும் ஒரு shortcut யூஸ் பண்ணியிருப்போம். அதே போல் இங்கேயும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லையும் மடங்கு வருடம் வந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம shortcut யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும். அதுக்கு அடுத்தது நான் ஒரு வீடியோ என்ன பண்ணால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லையும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லையும் சேமாக கொஸ்டின் வரும், ஆனால் அந்த கண்டிஷன் மட்டும் மாறும். அந்த பார்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மாடல் இருக்குது. அதை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். மறக்காமல் அதை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. புரிஞ்சுங்களா? இப்போ இதுக்கு என்ன ஸ்பெஷலாக உங்களுக்கு shortcut இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஸ்டினை கவனிச்சிங்கன்னா, ஒரு தொகை 4 வருடத்தில் கூட்டு வட்டியில் 2 மடங்காகிறது, அதுவே 4 மடங்காக எவ்வளவு ஆண்டு ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு 2 shortcut இருக்குது. சார் ஒரு ஷார்ட்கட்டே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது, 2 shortcut சொல்கிறீங்களா? சரி சொல்லுங்கள் சார். ஃபஸ்ட்டு கவனிங்க, ரொம்ப ஈஸியாக. இப்போ ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, 4 வருடத்தில் 2 மடங்கு. ஸோ இங்கே வருடம் மென்ஷன் பண்ணுறோம், அடுத்து இங்கே மடங்கு மென்ஷன் பண்ணுறோம். எத்தனை? 4 வருஷத்தில் 2 மடங்காக மாறுது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு shortcut என்ன அப்படின்னா, அடுத்த கொஸ்டினை கவனிங்க, அதுவே 4 மடங்காக மாற. அப்போ மடங்குக்கு நேராக தான் அடுத்து அவங்க சொல்லியிருக்க சொல்லணும். ஒரு சில நேரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வருடம் போட்டு இத்தனை வருடத்தில் எத்தனை மடங்காகவும் கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வருடம் டேட்டா செகண்ட் டேட்டா வருடம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நேராக நீங்கள் நோட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி நோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணால் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். என்ன பண்ணால் இந்த 2ன்னு இருக்கா, மடங்குன்னு இருக்குல்ல. ஸோ இங்கே தானே மடங்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டோட இங்கே பவரில் என்ன வேல்யூ வந்துச்சுன்னா நமக்கு 4 வரும்னு பாருங்க. ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ தானே இங்கே 4. ஓகே, 2 ஸ்கொயர் தானே இந்த இடத்துல 4. அப்போ இந்த ஸ்கொயர்டு தான் இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ண, என்ன அங்கே நம்பர் வந்துச்சோ அதான் மல்டிபிள் பண்ணணும். 4 2 8. இதுதான் அதற்கான ஷார்ட்கட். 8 வருடங்கள் தான் இதற்கான ஆன்சர். இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது எல்லா கண்டிஷனுக்கும் மேட்ச் ஆகும். பின்னாடி நான் நிறையா கொஸ்டின் உங்களுக்கு நான் சால்வ் பண்ணுறேன். ஸோ ஒரு மெத்தடாக இந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணும்போது இந்த வீடியோ முழுசாக பார்க்கும்போது இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு நல்லா மைண்டில் நின்றுடும். ஓகே, ஸோ வீடியோவை முழுசாக கவனிங்க. ஒவ்வொரு சம்லையும் என்ன மாதிரி சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். அழகாக ஷார்ட்கட் மூலியமாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இப்போ இது புரிஞ்சதா பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த சம்லேயே நான் சொல்கிறேன். கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது 10 ஆண்டுகளில் ரெட்டிப்பாகிறது. அப்போ கூட்டு வட்டி முறை என்ன கண்டிஷனுங்கிறது தெரிஞ்சுக்கணும். கூட்டு வட்டி முறை தான் எத்தனை ஆண்டுகளில்? 10 ஆண்டுகள் ரெட்டிப்பாகுது. ரெட்டிப்பாகுதுன்னா 2 மடங்கு. இப்போ அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க? 8 மடங்காக மாற. அப்போ இங்கே தானே மடங்குன்னு மென்ஷன் பண்ணோம், இதுக்கு நேராக தான் 8 நோட் பண்ணோம். இப்போ 2ஓட பவர் வேல்யூவில் நம்ம எது அப்ளை பண்ணால் 8 கிடைக்கும்? 2ஓட கியூப் வேல்யூ தானே. ஸோ 2 கியூப் தான். அப்போ இந்த 3யை தான் இங்கே நீங்கள் 10ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போது இங்கே 10 × 3 30. அப்போ 30 வருஷத்தில் 8 மடங்காக மாறும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ புரிஞ்சுங்களா? அந்த ஃபர்ஸ்ட் ஒருத்தவனு என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அடுத்து அவங்க என்ன மடங்கு கேட்டிருப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு கொடுத்ததுல பவர் வேல்யூ என்ன சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வரும். இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. ஓகே, புரிஞ்சா? ஸோ வீடியோ இப்போ இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் மூலமாக எனக்கு சப்போர்ட் தெரிவிங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனையும் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, இது வரைக்கும் நான் அந்த ட்ரிக்கை நான் பார்க்கல, சரி எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, டைம் சேவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ முழுசாக கவனிச்சுட்டு நீங்கள் பதிவு பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம ஸ்டூடெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வரைக்கும் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த யூடியூப் சேனலை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு மார்க்கு ஈஸியாக வாங்குறக்கூடிய வழி நீங்கள் உருவாக்குவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு தொகையானது கூட்டு வட்டி வீதத்தில் 15 ஆண்டுகளில், வருஷம் என்ன வருஷம் தான் மாறிட்டே இருக்கு, 2 மடங்காகிறது எனில் அது எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்காக மாறும்? அப்போ வருஷம் 15, 2 மடங்கு. இப்போ இதை இங்கே 8 மடங்கு அப்படின்னா 2 கியூப் பண்ணோம்னா 8ன்னு கிடைக்கும். 2 கியூப் பண்ணால் 8ன்னு கிடைக்கும். அது தெரியும் தானே? அப்போ இந்த 3யை தான் இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். இங்கே வந்து பவரில் நீங்கள் செக் பண்ணணும், அங்கே கிடைச்ச வேல்யூவை இங்கே மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன வரும்? 15 × 3 45. ஸோ 45 வருடங்களில் அது 8 மடங்காக மாறிடும். சார் நீங்கள் இன்னொரு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அது சொல்லுங்கள் சார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதுவும் வந்து ரொம்ப ஈஸியானதான். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது ஏதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சால்வ் பண்ணதே கூட நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியானதான். எப்படின்னா இப்போ 10 ஆண்டுகளா 10 ஆண்டுகள் ரெட்டிப்பாகுது, அடுத்து 8 மடங்காக மாற அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே என்ன வேல்யூவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ அதால் மல்டிபிள் பண்ணணும். இப்போ 2ஆல் தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2ஆல் தான் நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன வரும்? இங்கே 4ன்னு வருமா? இப்போது இங்கே என்னன்னா அடுத்த 10 இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்போது மடங்குல மல்டிபிள் பண்ணணும், வருஷத்தில் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அவங்க என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ பாருங்கள், 10 அடுத்த 10னா 20 வருஷம், 20 வருஷத்தில் 4 மடங்காக மாறி இருக்கும்.
இப்போது அடுத்து இந்த 4 தான் நீங்கள் ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். 4 ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு தேவையான 8 மடங்கு வந்துடும். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், மூணாட்டையும் நம்ம வந்து அதே 10ஆல் ஆட் பண்ணணுமா? அப்போ என்ன கிடைக்கும், 30ங்கிறது கிடைக்குமா? அப்போ 30 மாதத்தில் 8 மடங்காக மாறும். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அப்போ உங்களுக்கு ரெண்டு கண்டிஷனுமே புரியுதா? ஸோ மடங்கு அப்படிங்கிற கான்செப்டில் என்ன நம்பரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ அதை மல்டிபிள் பண்ணணும். வருஷம் அப்படிங்கிறதுல அடுத்தடுத்த செட்டு, இப்போ மொதல் 10 வருஷத்தில் 2 மடங்காக மாறுது, அடுத்த 10 வருஷத்தில் அப்போ மொத்தம் 20 வருஷத்தில் 4 மடங்காக மாறி இருக்கும். அடுத்த 10 வருஷத்தில் 30 வருஷம் அப்படிங்கிறபோது 4 × 2 8 மடங்காக மாறி இருக்கும். ஸோ அப்போ இந்த ட்ரிக்கவே நீங்கள் இங்கேயே அப்ளை பண்ணி பார்க்கலாமா? மொதல் 15 வருஷம், 15 வருஷத்தில் 2 மடங்காக மாறி இருக்கு. அப்போ முதல் 2ல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ரெண்டாவது தான் மல்டிபிள் பண்ணோம். அப்போ அடுத்த 15 வருஷம் அப்படிங்கிறபோது 15 ஆட் பண்ணுறோமா, 30 வருஷத்தில் என்ன ஆகுது, 4 மடங்காக மாறுது. இப்போ அதுக்கு அடுத்த 15 வருஷம், அடுத்த 15 வருஷம்னா 45 வருஷம் ஆகும். அதில் அவங்க கேட்ட 8 மடங்கு வந்துடும். அப்போது 4 2 8ன்னு வந்துருச்சா? அப்போது 45 வருஷத்தில் 8 மடங்காக மாறுது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ நான் சொன்ன அதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ட்ரிக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ட்ரிக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இதற்கான ஆன்சரை வித்தின் 10 செகண்டுக்குள்ளே நீங்கள் ஈஸியாக ஆன்சர், 10 செகண்டே அதிகம் தான், 5 செகண்டுக்குள்ளே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது கவனிங்க. ஸோ அடுத்து இதே போல தான் 45 வருடங்களில் 8 மடங்காக ஆகிறது எனில் எத்தனை வருடங்களில் 2 மடங்காக மாறும்? அப்படியே ரிவர்ஸில் கேட்டிருக்காங்களா? இப்போ பாருங்க, இங்கே அப்படியே 8 மடங்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எத்தனை மடங்கு 2 மடங்கு ஆகும் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணோம், இங்கே ஃபார்வேர்டில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா எதோட பவர் வேல்யூ, ரெண்டோட கியூப் வேல்யூ தான் நம்மளுக்கு 8ன்னு தெரியும். அப்போ அதைத்தான் இங்கே ஸ்டார்டிங்கில் இருந்த வருஷத்தோட மல்டிபிள் பண்ணியிருந்திருப்போம். இந்த ப்ராசஸ் புரிஞ்சாம்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த 3ங்கிற நேரத்தில் நம்ம மல்டிபிள் பண்ணியிருந்திருப்போம். இப்போ இங்கே 45 கொடுத்துருக்காங்கன்னா அந்த 3ஆல் டிவைட் பண்ணிடணும். ஏன்னா ரிவர்ஸில் தானே, டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ கிடச்சிருப்போது என்ன கிடைக்கும், 15ன்னு ஆன்சர் கிடைக்குமா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அந்த ஒரு ட்ரிக்கை தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க, அப்படியே நம்ம அங்கே ப்ராக்டிஸ் பண்ணதை இங்கே அப்படியே ரிவர்ஸில் நம்ம செக் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் பாருங்கள், ஜஸ்ட் அந்த மடங்கை தான் மாற்றிருப்பாங்க. பாருங்கள், கூட்டு வட்டி பெறும் ஒரு தொகை 2 வருடத்தில் 2 வருடத்தில் 3 மடங்காகிறது. அப்போ வருஷம் 2 மடங்கு 3. இப்போ அடுத்தது என்ன, 27 மடங்காக மென்ஷன் பண்ணாங்களா? இப்போது 3 மடங்கு, அடுத்தது 27 மடங்காக மாறணும். 3ஓட பவர் வேல்யூ என்ன அப்ளை பண்ணணும்? 3ஓட வேல்யூ கியூப்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 3ஓட கியூப் வேல்யூ தானே இங்கே 27ன்னு கிடைக்கும். அப்போ இந்த பவர் வேல்யூ தான் இங்கே மல்டிபிள் பண்ணணும். அப்போ 3 2 எத்தனை, 6ன்னு கிடைக்குமா? 6 வருடங்கள் தான் இதற்கான ஆன்சர். இப்போ இதே இது நான் செகண்ட் ஷார்ட்கட்டில் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா இப்போ 2 வருஷம் 3 மடங்கு. அப்போ முதல் மடங்கு 3 தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்தடுத்து அந்த 3ஆல் தான் மல்டிபிள் பண்ணணும். 3 9. இங்கே நம்ம என்ன பண்ணணும்? வருஷத்தை வந்து ஆட் பண்ணிட்டே இருக்கும், மடங்கை மல்டிபிள் பண்ணணும், வருஷத்தை ஆட் பண்ணணும். அப்போது இங்கே ப்ளஸ் 2 அப்படின்னா 4 வருஷத்துல தான் 9 மடங்காக மாறி இருக்கும். இப்போ அடுத்த ப்ளஸ்னா 6 வருஷத்தில் இங்கே என்ன மாறி இருக்கும்? 9 × 3 27 மடங்காக மாறி இருக்கும். அப்போ 6 வருஷத்தில் 27 மடங்காக மாறிடுச்சு. ஸோ ரெண்டு ஷார்ட்கட்லேயும் அழகாக ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு கூட்டு வட்டி மூலம் 4 வருடங்களில் 3 மடங்காகிறது. இது உங்களுக்கான கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். 4 வருஷம் 3 மடங்காக மாறுது. இந்த அதே தொகையானது எத்தனை வருடங்கள்? 27 மடங்காகும். அப்போ இங்கே என்ன வேல்யூ 3க்கு பவரில் என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு 27 கிடைக்கும். அது பாருங்க, அந்த வேல்யூ தான் இங்கே நீங்கள் மல்டிபிள் பண்ண போகிறீங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ இதற்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்தது சின்ன சின்ன ட்விஸ்ட்லாம் இருக்குது, ஓகேவா? அது எல்லாமே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை இப்போ உடனே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் நீங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கூட்டு வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட 12,000 தொகையானது 5ஆம் வருட முடிவில் 2 மடங்காகிறது எனில் அந்த தொகை 20ஆம் வருட முடிவில் எத்தனை ஆயிருக்கும்? சார் இதுக்கும் இங்கேயும் கேட்டிருக்கிறதுக்கு எதுவும் சம்மதம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் அமௌண்ட்டு விஷயத்தை பற்றி இப்போ யோசிக்கவே தேவையில்லை. இங்கே எப்பயும் போல வந்திருக்கா? 5ஆம் வருட முடிவில் 2 மடங்காகிறது. அப்போ 5 வருஷத்துல 2 மடங்காக மாறி இருக்கு. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா அந்த தொகை 20ஆம் வருட முடிவில். அப்போ இங்கே வருஷம் கொடுத்துட்டாங்க. ஸோ 20 வருஷத்துல இது எவ்வளவா ஆயிருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நம்ம இந்த சைடு மடங்கு அப்படிங்கிற போது இங்கே பவரில் என்ன வரும்னு யோசிச்சிருப்போம். இங்கே வருஷம் அப்படின்னு நம்ம போகும்போது மல்டிபிள் பண்ணியிருப்போமா? அப்போ எந்த நம்பரை நம்ம மல்டிபிள் பண்ணியிருந்தா, 5ஓட மல்டிபிள் பண்ணியிருந்தா நமக்கு 20ன்னு கிடைக்கும். 4 தானே, ஐநாங்க 20 தானே. அப்போ இங்கே 2 பவரில் அந்த 4ன்னு தான் இருக்கும். 2 பவர் 4 வேல்யூ என்ன? 2 கியூபோட வேல்யூ 8, 8 2 16. அப்போ 16 மடங்காக மாறி இருக்கும். ஆன்சர் நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணலாம், இவங்க கொடுத்துருக்க அந்த 12,000 அது 16 மடங்காக மாறி இருக்குமா? 16ஆல மல்டிபிள் பண்ணிருங்க. இதுலேயும் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. 3 0 தனியாக போட்டுருங்க. இங்கே 16ஆ மல்டிபிள் பண்ணுமா? நீங்கள் லாஸ்ட்டில் இருக்க யூனிட் டிஜிட்டை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். 2 6 மல்டிபிள் பண்ணால் 6 2 12. அப்போ 2ல் தானே முடியணும். ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல மட்டும்தான் அந்த 3 0க்கு அடுத்து 2ன்னு வருது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போது 12,000தோட 16 மடங்கு என்ன? இந்த 1,92,000 இதுதான் இதற்கான ஆன்சர். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் இதற்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ இது மடங்கு வருடம் அப்படிங்கிற கான்செப்டில் கூட்டு வட்டியில் கேட்பாங்க. இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்கள், எக்ஸாமில் கலக்குங்க. ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கமெண்ட் செக்ஷனையும் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதில் இன்னொன்று simple interest versus compound interest, அந்த ஷார்ட்கட்டும் நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் கன்ஃபியூஸ் ஆகாமல் இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இதை நீங்கள் நல்லா தெளிவாக கவனிச்சுட்டு ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.